காய்கறி எல்லாம் கொடுத்துருக்கோம்.
உடஞ்சிருந்தாலும் பரவாயில்லன்னு தூக்கிட்டு போறாங்க.
ம்.
தண்ணி படுறதுனாலும் பரவாயில்லன்னு தூக்கிட்டு போறாங்க.
இப்போ இதெல்லாம் ரொம்ப இந்த வீடுகள்லாம் கீழே உள்ள வீடுகள். சும்மாவே மழை தண்ணி ஊருக்குள்ள ஃபுல்லா ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா சோலி முடிஞ்சுது.
ம். ஹாஸ்பிட்டல்னா என்ன செஞ்சிருப்பாங்க? பாவம்.
ஒன்றும் செய்ய முடியாது.
நான் மொதல் இடம் இதுதானே வந்திருக்கு.
அட்மிட் ஆயிருந்தவங்கன்னா சோலி முடிஞ்சாங்க. எங்கேயும் எவனையும் தூக்கிட்டு போக முடியாது.
மொதல் இடம் இதுதானே வந்திருக்கு.
ம்.
எந்த இடத்துல உடஞ்சது? இந்தா உடஞ்சிருக்குல்ல, இந்தா வருது இங்க.
ம். இப்போ வரைக்கும் தண்ணி கிடக்குல்ல.
நம்ம கடையில என்ன இருக்கு?
இல்ல ஃபுல்லா ஜாமா இருக்கும்.
இல்ல, நாம வச்சிருந்த கடையில இன்னும் ரெக்கார்ட்லாம் முடிஞ்சு.
போலீஸ் ஸ்டேஷனே சோலி முடிஞ்சிருக்கும். போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே தண்ணி தான்.
அப்பா, நம்ம இருந்த கடையில இப்போ சிவாஜி அன்கோல இருந்த கடையில இப்போ என்ன இருக்கு?
ம்.
என்ன நான் ரோட போகுது.
இந்த ரைட் சைடு மெதுவா இல்லை, அப்படியே மெதுவா மெதுவா மெதுவா. இந்த ரைட் சைடு அப்படியே போ.
தான் வச்சிருக்காங்க.
இந்த பொருட்களாட்டு எதையாட்டு பாதுகாக்கலாம்.
இது கூட பிரச்சனை இல்லை.
அப்படியே லெஃப்ட் போ, லெஃப்ட் யூட்டன் போடு.
இல்லை, மற்ற இந்த ஹார்ட்வேர் இதெல்லாம் பொருட்கள்லாம் போனாலும் பாதுகாக்கிறத வச்சுக்கலாம். சக்தியா வச்சிருக்கானே இங்க எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் க்ளோஸ் பண்ணி.
ம். ஆமா, நம்ம கடை தான் சக்தியா தான் இப்போ.
ரெண்டு கடையில ஒரு கடையே வச்சுட்டானோ?
எவ்வளோ அரிசியை பாரு.
இன்னும் மேலெல்லாம் வீடா?
அதில் ஃபுல்லாக அது மேன்ஷன். அரிசி எவ்வளோ சோலி முடிஞ்சுது.
தேட்டரை
அரிசி எவ்வளோ சோலி முடிஞ்சுது.
தேட்டரை பேர்
கடைசிக்கு கடைக்கு எல்ஐசி போட்டுக்கணுமா? அது அப்படி லாட்டா கலந்துட்டு போல தேட்டரு. போட்டு போட்டும் போட்டு போட்டு போட்டோம். வாழைப்பழம் அவ்வளோ சோலி முடிஞ்சுது.
இது கூட எப்பவுமே சில நேரம் போய்
இது ஆத்தங்கரைக்கு போ, லெஃப்ட் திருப்பி ஆத்தங்கரைக்கு போ.
அதான் இதெல்லாம் வராக்கடன் மாதிரி போட்டு வச்சு போயிட்டே இருக்காங்க. இப்போ வேற வழி இல்லை.
சொல்றோம் நம்ம
இல்லை இல்லை, நஷ்டம் தான் நம்ம சொல்றதுக்கு இல்லை.
நமக்கு அது உள்ள இருக்கிறவங்களுக்கு நீ என்ன சொன்னாலும் அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும்.
நம்ம சொல்றது நஷ்டம் இருக்குதான், இதெல்லாம் வேற வழி இல்லைங்க.
நம்ம அப்படியே வாய் வார்த்தையே சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இல்லை, வேற வழியும் கிடையாது.
வழியில தான் அது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அது வந்து
கூட இருக்கிறதுக்கு நம்ம சமாதானமாக தான் சொல்ல முடியும்.
சரி நடந்தான் போகணும் போவோம்.
இந்த நிலைமையை எப்படி சமாளிக்க போகிறோம் தான் இருக்கு.
லாஸ்ல ஹெவி லாஸ்ல என்ன செய்ய முடியும்?
ம் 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 போங்க.
மொத்தமா இவ்வளவு நாளா சேர்த்து வச்சு செட்டப் வர்றதுக்கெல்லாம்
ரொம்ப
நீ உடச்சிட்டு போயிருக்க.
இந்த இடம் தான் உடஞ்சிருக்கு பார்த்துட்டு
வேணா பாரு, தலையில போய் கிடக்கு. உள்ள ஊர்ல உள்ள எல்லா குப்பையும் வந்து மொத்தமா அடைஞ்சிருக்கு.
கடை வருவாங்க பார்த்துக்க.
ஒண்ணுமே நமக்கு தெரியாம இருந்திருக்கு பாரு. அங்க இருந்துகிட்டு இவ்வளவு தூரத்துக்குள்ளதான் இருக்கும்.
தெரியாம இல்லை, தெரியாமங்கிறது சிக்னல் இருந்தால் தானே நமக்கு தெரியுது. ம்
ம்
பரவாயில்ல.
பேசிட்டு இருக்காங்கன்னா யார் பாரு.
எனக்கு சிக்னல்
எடுக்கல, சுத்தமா எடுக்கல.
ஆளுங்க
யாராவது போன் பேசுறாங்களான்னு மட்டும் பாரு.
நிற்கிறாங்க.
October.